உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் NFAT போட்டித் தேர்விற்கு எவ்வாறு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்வது என்று பார்க்கலாம். முதலாவதாக N F A T exam twenty twenty five registration என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு நேஷனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டியின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு ஆன்லைன் அட்மிஷன் போர்ட்டல் லிங்க் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்ளிகன்ஸ் ஃபுல் நேம் என்ற இடத்தில் மாணவரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். அப்ளிகன்ஸ் டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் மாணவரின் பிறந்த தேதியை குறிப்பிட வேண்டும். அப்ளிகன்ஸ் இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். ரீஎன்டர் அப்ளிகன்ஸ் இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் ஒரு முறை குறிப்பிட வேண்டும். பாஸ்வேர்டு என்ற இடத்தில் நாம் ஒரு பாஸ்வேர்டை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். பாஸ்வேர்டை குறைந்தபட்சம் எட்டு கேரக்டரில் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ரீஎன்டர் பாஸ்வேர்டு என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை நாம் உருவாக்கிய பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் தற்போது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மாணவரின் தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். ரீஎன்டர் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை மாணவர்கள் தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு ரெஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நமது மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் ஓடிபி நம்பரை குறிப்பிட்டு கேப்சாவையும் குறிப்பிட்டு சப்மிட் ஓடிபி என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இங்கு நம்முடைய மின்னஞ்சல் முகவரியையும் நாம் உருவாக்கிய பாஸ்வேர்டையும் குறிப்பிட்டு பிறகு கேப்சாவையும் குறிப்பிட்டு லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு முதலாவதாக ஸ்டெப் ஒன் கம்ப்ளீட் ப்ரொஃபைல். முதலில் கம்ப்ளீட் ப்ரொஃபைல் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்ளிகன்ஸ் ஜெண்டர் என்ற இடத்தில் மூன்று ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். நாம் பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் நாம் சார்ந்த வகுப்பை குறிப்பிட வேண்டும். நாம் பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் ஓபிசி என்சிஎல் என்று மட்டுமே கட்டாயம் குறிப்பிட வேண்டும். கேட்டகரி சர்டிபிகேட் நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய சாதிச் சான்றிதழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நம்பரை குறிப்பிட வேண்டும். கேட்டகரி சர்டிபிகேட் இஷ்யூவிங் டேட் என்ற இடத்தில் நாம் எப்பொழுது சாதிச் சான்றிதழை பெற்றோம் என்ற தேதியை குறிப்பிட வேண்டும். Are you a citizen of India என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் பர்த் டீடைல்ஸ் என்ற இடத்தில் நாம் பிறந்த இடத்தை நாடு, மாநிலம், மாவட்ட வாரியாக குறிப்பிட வேண்டும்.
அடுத்தபடியாக ஃபேமிலி டீடைல்ஸ். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவரின் தாயின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவரின் தந்தை பெயரை குறிப்பிட வேண்டும். எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர் என்ற இடத்தில் அவசர காலத்தில் நமக்கு உதவி செய்பவரின் தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். கம்பைன்டு ஃபேமிலி இன்கம் என்ற இடத்தில் நம்முடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானத்தை குறிப்பிட வேண்டும். Have you enrolled in N F S U before என்ற இடத்தில் இதற்கு முன்பாக என்எஃப்எஸ்யூவில் படிப்பதற்காக விண்ணப்பித்திருக்கிறோமா என்பதை குறிப்பிட வேண்டும். Person with benchmark disabilities P W B D category என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எந்த வகை மாற்றுத்திறனாளி என்று குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இல்லாத பட்சத்தில் not applicable என்று குறிப்பிட வேண்டும். காஷ்மீர் மைக்ரண்ட் என்ற இடத்தில் நாம் காஷ்மீர் மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்களாக இருந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Children or widows of armed force personnel, நாம் முன்னாள் இராணுவ வீரரின் வாரிசாக இருந்தால் எந்த வகையான ஆர்ம்டு ஃபோர்ஸ் ப்ரியாரிட்டி என்று தெளிவாக குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக bank details for financial assistance and refund if applicable. இங்கு நம்முடைய வங்கி கணக்கு தொடர்பான தகவல்களை குறிப்பிட வேண்டும். நேம் ஆஃப் அக்கவுண்ட் ஹோல்டர், வங்கி கணக்கு யாருடைய பெயரில் இருக்கிறதோ அவருடைய பெயரை குறிப்பிட வேண்டும். அக்கவுண்ட் நம்பர் என்ற இடத்தில் வங்கி கணக்கில் உள்ள அக்கவுண்ட் நம்பரை குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் அக்கவுண்ட் நம்பர் இந்த இடத்தில் மீண்டும் ஒரு முறை நம்முடைய அக்கவுண்ட் நம்பரை குறிப்பிட வேண்டும். நேம் ஆஃப் the bank என்ற இடத்தில் நாம் கணக்கு வைத்திருக்கும் வங்கியின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஐஎஃப்எஸ்சி கோட் என்ற இடத்தில் பாஸ்புக்கில் உள்ள ஐஎஃப்எஸ்சி கோடை குறிப்பிட வேண்டும். பேங்க் பிரான்ச் நேம் என்ற இடத்தில் நம்முடைய வங்கி கணக்கு எந்த கிளையில் இருக்கிறது என்பதை குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் என்ற இடத்தில் நம்முடைய வீட்டின் முகவரியை நாடு, மாநிலம், மாவட்டம், மாநகரம், பின்கோடு உள்ளிட்டவைகளோடு குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக பெர்மனன்ட் அட்ரஸ். இங்கு நம்முடைய நிரந்தர முகவரியும் நாம் தற்போது வசிக்கக்கூடிய முகவரியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் click if same as correspondence address என்ற செக் பாக்ஸில் கிளிக் செய்தால் மட்டும் போதுமானது. நம்முடைய நிரந்தர முகவரியும் நாம் தற்போது வசிக்கக்கூடிய முகவரியும் வெவ்வேறாக இருந்தால் தனித்தனியாக குறிப்பிட வேண்டும். பிறகு சேவ் டீடைல்ஸ் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும்.
பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக Do you have any illness which requires continuous emergency medical attention என்ற கேள்விக்கு நமக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் இருந்தால், நமக்கு தொடர்ச்சியான மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Do you have N C C certificate என்ற கேள்விக்கு நாம் என்சிசி வீரராக இருந்தால் அதற்குரிய சான்றிதழ்கள் நம்மிடம் இருந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Have you participated in National Service Scheme N S S camp? நாம் நாட்டு நலப்பணி திட்ட மாணவராக இருந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Are you a ward of university employee? Father or mother working in National Forensic Science University என்ற கேள்விக்கு நம்முடைய தாய் அல்லது தந்தை நேஷனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் பணிபுரிந்தால் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக லாங்குவேஜ். இங்கு நமக்கு ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகள் எந்த அளவிற்கு தெரியும் என்பதை குறிப்பிட வேண்டும். Other language one and two என்ற இடத்தில் இதர மொழிகள் எந்த அளவிற்கு தெரியும் என்பதை குறிப்பிட வேண்டும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய புகைப்படம் மற்றும் ஸ்கேன் செய்யப்பட்ட கையொப்பம், நாம் பட்டியல் இன வகுப்பை சார்ந்த மாணவராக இருந்தால் அதற்குரிய சான்றிதழ் ஆகியவைகளை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு சப்மிட் அண்ட் லாக் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு கொடுக்கப்பட்டுள்ள செக் பாக்ஸில் டிக் செய்துவிட்டு கன்ஃபர்ம் அண்ட் லாக் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக புரோகிராம் லெவல் என்ற இடத்தில் என்பேட் ஆர் என்எஃப்எஸ்சி போட்டித் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் இன்டிகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் என்ற ஆப்ஷனை தான் தேர்வு செய்ய வேண்டும். நாம் தேர்ந்தெடுக்கும் பாடப்பிரிவுகளுக்கு ஏற்றவாறு என்எஃப்எஸ்சி கல்வி வளாகங்கள் மாறுபடும். ஆகையால் பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம் விரும்பும் கல்வி வளாகத்தில் அந்த பாடப்பிரிவுகளை படிக்க வாய்ப்புள்ளதா என்பதை பார்த்துவிட்டு தேர்வு செய்ய வேண்டும். ஒருவேளை மாணவர் B Tech or M Tech Computer Science and Engineering Cyber Security பாடப்பிரிவுகளை மாணவர் படிக்க விரும்பினால் நேஷனல் லெவல் அட்மிஷன் டெஸ்ட் என்ற இடத்தில் கீழ்கண்ட போட்டித் தேர்வுகளை நாம் எழுதினோமா என்று கேட்கப்பட்டிருக்கும். அதற்கு நாம் இதற்கு முன்பாக காண்பிக்கும் போட்டித் தேர்வுகளில் ஏதேனும் போட்டித் தேர்வுகளை நாம் எழுதியிருந்தால் நாம் எழுதிய போட்டித் தேர்வை செலக்ட் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஜேஇஇ மெயின்ஸ் எக்ஸாமை எழுதியிருந்தால் அதை தேர்வு செய்ய வேண்டும். எந்த தேர்வையும் எழுதவில்லை என்றால் not applicable என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும்.
அடுத்தபடியாக College or institute and preference என்ற இடத்தில் நாம் தேர்ந்தெடுக்கும் பாடப்பிரிவுகளுக்கு ஏற்றவாறு கல்லூரி வளாகங்களுக்கான முன்னுரிமை குறிப்பிட வேண்டும். இந்த காணொளியில் நாம் பிபிஏ அண்ட் எம்பிஏ பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்த காரணத்தால், நாம் முன்பு குறிப்பிட்டது போலவே இந்த பாடப்பிரிவுகள் காந்திநகர் மற்றும் டெல்லியில் மட்டுமே நாம் படிக்க முடியும். ஆகையால் இந்த இரண்டு கல்வி வளாகங்களில் மட்டுமே நாம் முன்னுரிமையை குறிப்பிட முடியும். ஒருவேளை நாம் வேறு பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து அப்பாடப்பிரிவுகள் நான்கிற்கும் மேற்பட்ட கல்வி வளாகங்களில் படிக்க வாய்ப்பிருந்தால், இந்த நான்கு கல்வி வளாகங்களில் நாம் முன்னுரிமைகளை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக Please select your exam centre என்ற இடத்தில் நாம் மூன்று விதமான தேர்வு மையங்களை தேர்வு செய்ய வேண்டும். நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக அப்ளிகபிள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ற இடத்தில் நாம் செக் பாக்ஸை டிக் செய்ய வேண்டும். Qualification details tenth or equivalent என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பு தொடர்பான விவரங்களை குறிப்பிட வேண்டும். Class tenth year of passing என்ற இடத்தில் நாம் எந்த ஆண்டு பத்தாம் வகுப்பை படித்து முடித்தோம் என்று குறிப்பிட வேண்டும். கிளாஸ் டென்த் பர்சன்டேஜ், நாம் பத்தாம் வகுப்பின் மதிப்பெண் சதவீதத்தை குறிப்பிட வேண்டும். கிளாஸ் டென்த் டிவிஷன் என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் டிவிஷனை குறிப்பிட வேண்டும். டிவிஷன் என்றால் என்னவென்று மாணவர்கள் குழப்பம் அடைய வேண்டாம். ஃபர்ஸ்ட் டிவிஷன் என்றால் அறுபது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். செகண்ட் டிவிஷன் என்றால் ஐம்பது சதவீதம் முதல் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வரை மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். தேர்ட் டிவிஷன் என்றால் முப்பத்தி மூணு சதவீதம் முதல் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வரை மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். முப்பத்தி மூணு சதவீத மதிப்பெண் என்றால் தேர்ச்சி பெறவில்லை என்று அர்த்தம். ஆகையால் தாங்கள் பெற்ற மதிப்பெண் சதவீதத்திற்கு ஏற்ப டிவிஷனை தேர்வு செய்ய வேண்டும். Class tenth name of institution என்ற இடத்தில் நாம் எந்த பள்ளியில் பத்தாம் வகுப்பை படித்து முடித்தோம் என்று குறிப்பிட வேண்டும். Class tenth board or university என்ற இடத்தில் ஸ்டேட் போர்ட் ஆஃப் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். கிளாஸ் டென்த் சப்ஜெக்ட் காம்பினேஷன் என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பில் படித்த பாடங்களை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக qualification details twelfth or equivalent, இங்கு நம்முடைய பனிரெண்டாம் வகுப்பு தகவல்களை குறிப்பிட வேண்டும். கிளாஸ் டுவெல்த் குவாலிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் அப்பியர்ட் ஆர் அப்பியரிங் என்று குறிப்பிட வேண்டும். Class twelfth year of passing twenty twenty five என்று குறிப்பிட வேண்டும்.
Class twelfth board or university என்ற இடத்தில் ஸ்டேட் போர்டு ஆஃப் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். Class twelfth name of institution என்ற இடத்தில் நாம் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். கிளாஸ் டுவெல்த் சப்ஜெக்ட் காம்பினேஷன் என்ற இடத்தில் நாம் பனிரெண்டாம் வகுப்பில் படிக்கும் பாடங்களை குறிப்பிட வேண்டும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு குறிப்பிட்ட தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மாணவரின் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழை கேட்கப்பட்ட அளவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு ப்ரிவ்யூ என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். இறுதியாக தேர்வு கட்டணம். இங்கு நாம் அனைத்து செக் பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு பேமெண்ட் கேட்வே ரோசர் பே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு பே நவ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வைத்திருக்கக்கூடிய வங்கி கணக்கு அடிப்படையில் கட்டணத்தை செலுத்தலாம். ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் மூலமாக கூட நாம் கட்டணத்தை செலுத்தலாம். தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.